விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் மோதகம் பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா கழுவி தண்ணியை வடியை வச்சு எடுத்துக்கிறேன் அரிசியை ரெண்டு வாட்டி பிரித்து வறுத்து எடுத்துக்கோங்க நல்லா அளவுக்கு பொறிஞ்சி வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருங்க இதே கடாயில் கால் கப் பாசி பிறப்பையும் நல்லா கழுவிட்டு அது நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க இப்போ இது எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் அரிசியை பாதி பொடிச்சதுக்கப்புறமா பருப்பை சேர்த்து அரைச்சிக்கோங்க அரிசி ரவ ரவையாக இருக்கணும் பருப்பு ஒன்றும் வெள்ளமும் இருக்கணும் இங்கே வெள்ளம் பார்த்தீங்கன்னா ஒன்னே ஹால் கப் எடுத்துக்குவேன் அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒன்னே ஹால் கப் வரனால அந்த அளவு எடுத்துக்கோங்க கால் கப் தண்ணி ஊற்றி கரைய வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க இங்கே இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டரை கப் தண்ணி மூணு டீஸ்பூன் நெய் கொஞ்சமாக தூள் சேர்த்துக்கோங்க தண்ணி கொதி வர்றதுக்கு முன்னாடி லைட்டாக சூடாக இருக்கும் போதே நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசி இதோட சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க இடையில இடையில கிளறி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரை கப் துருவண தேங்காய் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளத்தை சேர்த்து அதையும் நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க இந்த அளவு நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா இதை இன்னொரு பாத்திரத்துல மாத்தி கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கையில கொஞ்சம் நெய் தடவிட்டு உருண்டைகளா பிடிச்சு எடுத்துக்கலாம் பிள்ளையாரப்பட்டியில பாத்தீங்கன்னா உருண்டைகளா தான் பிடிச்சு வைப்பாங்க உங்களுக்கு விருப்பம்னா ஊர்ண குளக்கட்ட அடிச்சுல நெய் தடவிட்டு அதுலயும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இது ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான பிள்ளையார்பட்டி ஸ்பெஷலான மோதகம் தயாராயிடுச்சு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்